ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து சம்மர் ரெசிபி தான். இது என்னென்னு பார்த்திங்கன்னா masala mor தான். ஆனால் வந்து எப்போவுமே நம்ம வந்து போடுற மாதிரி இஞ்சி மிளகா அந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணுறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணுறோம். அது போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு துண்டு இஞ்சி எடுத்துடுங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து மல்லிக்கீரை, உரைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சையோட இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துடுங்க. நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இதை வந்து போட்டு அரைக்கும் போது. நான் அன்றைக்கி ரெண்டு இலை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர், இது வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு தான் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. சின்ன சைஸ் மிக்ஸி ஜாராக எடுத்துடுங்க. அப்போ தான் இது வந்து எல்லாமே நல்லா வந்து அரைஞ்சி வரும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம எடுத்து வச்சுருந்த எலுமிச்சை இலை, அப்புறம் மிளகா, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுட்டு லைட்டாக நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. ரொம்ப நல்லா வந்து அரைப்படாது, இந்த அளவுக்கு தான் அரைப்படும். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து பெரிய மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து தயிர் ஊற்றி எல்லாமே இதில் அடிக்கும்போது வந்து நமக்கு வந்து அடிவிடாது. சின்ன மிக்ஸி ஜாரில் வந்து நமக்கு தயிர் வந்து வெளியே வரும். அதனால தான் இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஏன்னா வந்து கருவேப்பிலை அப்புறம் வந்து அந்த எலுமிச்சையோட ஃப்ளேவர், அந்த இலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா அதில் தெரியும். இப்போ நம்ம வச்சுருந்த தயிரை வந்து இதில் வந்து ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி, நான் வந்து இது வந்து சின்ன கப்பு தான், கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடுங்க. அப்போ தான் இது வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து பிளெண்ட் ஆகி கிடைக்கும். அதனால தான் இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும். நம்ம வந்து அப்படியே குடிக்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்து குடிக்கும்போது எல்லாமே ஒவ்வொன்றா வந்து வாயில் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கும்போது நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ண பிறகு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. இப்போ எல்லாமே நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இதை வந்து நம்ம தூர போட்டுடலாம். இப்போ இதில் வந்து எந்த அளவுக்கு சால்ட்டு வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம வந்து அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஐஸ் போட்டும் குடிக்கலாம். ஐஸ் போட்டு குடிக்கிறவங்க ஐஸ் போட்டு குடிச்சிடலாம். நான் அன்றைக்கி வந்து ஐஸ் எதுவுமே ஆட் பண்ணலை, அப்படியே தான் நான் வந்து குடிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு கப்புக்கு வந்து மாற்றிக்கிடலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து ஈஸியாகவும் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே தயிர் வந்து நம்ம வந்து வாங்கி தான் வச்சுருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு மட்டும் நான் ஒரு மல்லிக்கீரை மட்டும் மேலே வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.